முகமது நபி 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாத்தை நிறுவினார் என்று பலர் நினைக்கிறார்கள், ஆனால் அது உண்மையல்ல. முகமது பிறப்பதற்கு சுமார் 3600 ஆண்டுகளுக்கும் முன்பே அரேபியர்கள் அல்லாஹ்வை வணங்கி வந்தனர். குரானின் கூற்றுப்படி மக்கள் அல்லாஹ்விடமிருந்து அரபு மொழியை கற்றுக்கொண்டனர். தினமும் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தனர், அவருடன் தொடர்பு கொண்டனர். அதற்கு மாறாக அல்லாஹ் மிருக பலிகளையும் வழிபாட்டையும் வேண்டினார். எனவே அல்லாஹ் தான் இஸ்லாத்தின் நிறுவனர். முஸ்லிம்கள் அவரை எவ்வளவு நேசிக்கிறார்களோ அதே வண்ணம் அவர் எப்படி இருக்கிறார் என்பதையும் அறிய விரும்புகிறார்கள். உண்மையில் இஸ்லாமிய ஹதீஸ்கள் அவரது தோற்றத்தை பற்றி பேசுகின்றன.
The hadith says very clearly that both his hands are right.
We believe that both of the hands of Allah are what? Huh? كلتا يديه يمين. Both of them are right. How? I don't know.
Allah tells us about Himself subhanahu wa ta'ala that He has an eye.
எனவே அல்லாஹ்வுக்கு இரண்டு வலது கைகள் மற்றும் ஒரு கண் உள்ளது. இருப்பினும் இந்த ஒழுங்கின்மைக்கு கூட ஒரு காரணம் உண்டு. சிறிது நேரம் கழித்து அதை நான் விளக்க இருக்கிறேன். ஆனால் இப்போது அல்லாஹ் யார்? அவர் எங்கிருந்து வந்தார்? அவரை அனுப்பியது யார்? எப்போது என்ற சில விஷயங்களை நான் விளக்க விரும்புகிறேன். இப்போ நான் சொல்லப்போகும் விஷயங்களை புரிந்து கொள்ள நமது உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கான குறைந்தபட்ச அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் சொர்க்கத்தில் இருக்கிறார், நாம் இங்கே இருக்கிறோம், சாத்தான் தண்ணீரில் இருக்கிறான். மேலும் அவன் கடல்களிலிருந்து செயல்படுகிறான் என்ற உண்மையை சாத்தான் நம்மிடமிருந்து ஒளித்து வைக்கப் பார்க்கிறான். அப்போதான் அவன் தனது கேவலமான செயல்களை ரகசியமாகச் செய்ய முடியும். மீண்டும் சாத்தான் எப்படி தண்ணீரில் போய் முடிந்தான்? அந்த கதையை வெளிப்படுத்துதல் புத்தகம் நமக்கு சொல்கிறது. சொர்க்கத்தில் ஒரு கட்டத்தில் படைக்கப்பட்ட உயிரினமான லூசிபர் தன்னை படைத்த கடவுளுக்கு எதிராக கலகம் செய்து அவரது சிம்மாசனத்தை கைப்பற்ற விரும்பினான். கடவுளின் மூன்றில் ஒரு பங்கு தூதர்கள் அவனை ஆதரித்தனர். பரலோகத்தில் போர் மூண்டது. பிரதான தூதர் மைக்கேல் லூசிபரையும் அவரது தோழர்களையும் தோற்கடித்து நமது கிரகத்தின் நீரில் வீழ்த்தினார். இவை அனைத்தும் கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைப்பதற்கு முன்பு நடந்த சில விஷயங்கள். எனவே தண்ணீர் சாத்தானின் பரிமாணம். இன்றும் கூட சாத்தானும் அவரது பேய்களும் அங்கேதான் இருக்கிறார்கள். அவர்கள் அபிஸ் என்றும் தமிழில் பாதாள லோகம் என்றும் அழைக்கப்படும் அவர்களின் செயல்பாட்டு மையத்திலிருந்து செயல்படுகிறார்கள். இதனால்தான் பண்டைய வரலாற்றில் சாத்தான் விரும்பியபடி உலகை ஆள பண்டைய மன்னர்களை பாதிக்கும் வகையில் அப்சரஸ்கள் எனப்படும் நீர்க்கன்னிகளும் பீஷ்மர் போன்ற முனிவர்களும் கூட தண்ணீரிலிருந்து வெளியே வந்து சாத்தான் விரும்பியபடி உலகை ஆளத் தொடங்கினர். ஆனாலும் பாதாள லோகத்தில் ஒரு பிரச்சனை உள்ளது. கடவுளிடமிருந்து துண்டிக்கப்பட்ட காரணத்தால் சாத்தான் மற்றும் அவரது பேய்களிடமிருந்து உயிரோட்டம் குறுகிய வண்ணம் இருக்கிறது. உயிர் வாழ அவர்களுக்கு இரத்தம் தேவை. அதனால்தான் அவர்கள் மக்களிடம் பலிகளைக் கோரி அதைச் செய்தால் தங்கள் பாவங்கள் அழிக்கப்படும் என்று கூறினர். ஆனால் சாத்தானாலோ அல்லது அவரது பேய்களாலோ யாருடைய பாவங்களையும் அழிக்க இயலாது. அவர்கள் தங்கள் அப்பாவி பக்தர்கள் செலுத்தும் பலிகளில் தங்களை பராமரித்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இருப்பினும் முன்னொரு காலத்தில் சொர்க்கத்தில் இருந்த காரணத்தால் இந்த அசுத்த மாயாவிகள் உயர்ந்த தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளனர். இதனால்தான் அரசாங்க விசாரணைகளில் கடல்களுக்கு உள்ளே இருந்து வரும் யூஎஃப்ஓக்களைப் பற்றிய சாட்சியங்களை நாம் காண்கிறோம். பின்னர் பைபிளில் பாபேல் கோபுரத்தின் மொழிக்குழப்பம் என்று அழைக்கப்படும் ஒரு சம்பவம் உள்ளது. அப்போது கடவுள் சுமேரியாவில் சில மக்களின் ஆணவத்தை அடக்க அவர்களின் மொழியை குழப்பினார். இதனால் அவர்கள் சிதறிப்போய் புதிய மக்கள் குழுக்களாயினர். இது ஒரு உண்மை சம்பவம். குழப்பத்திற்குப் பிறகு மக்கள் எங்கு குடியேறினார்கள் என்பது பற்றி பேசும் டேபிள்ஸ் ஆஃப் நேஷன்ஸ் என்ற ஒரு ஆய்வும் உள்ளது. இந்த குழப்பத்தை தொடர்ந்து அல்லாஹ் ஈடுபட்டிருந்த ஒரு செயல் சாத்தானின் பாதாள லோகத்துடன் அவரது நேரடி தொடர்பை வெளிப்படுத்தும் என்பதால் இஸ்லாம் இந்த நிகழ்வை முற்றிலுமாக மறைக்க முயல்கிறது. மேலும் இஸ்லாமியர்களின் மனங்களை திசை திருப்ப எகிப்தில் தனது சொந்த கோபுர கதையை இஸ்லாம் கட்டியுள்ளது. அங்கு பார்வோன் தனது மந்திரி ஆமானிடம் வானத்தை தொடும் ஒரு கோபுரத்தை கட்டச் சொன்னாராம், சொர்க்கத்திற்கு ஏறி மோசேயின் கடவுளை ஒன்றுக்கு ஒன்றாக எதிர்கொள்ள. ஆனால் அவர்கள் பாபேல் கோபுர சம்பவத்தை ஏன் மறுக்க வேண்டும்? ஏனென்றால் கர்த்தராகிய யெகோவா மனித மொழியை குழப்பிய போது சாத்தான் தனது தூதுவர்களை அனுப்பி மனிதர்களை பிரித்து அவர்களை ஆள அவர்களுக்கு வெவ்வேறு மொழிகளை கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் அவர்களில் ஒருவர். அதனால்தான் அவர் இன்று தன் தடயங்களை மறைக்க விரும்புகிறார். மேலும் சுமேரியாவிலும் அல்லாவைப் போலவே மற்றொரு பாதாள லோக ஜந்து ஒன்று மொழியை கற்பித்தது. அதன் பெயர் ஓவன்னஸ். அது ஒரு பாதி மீன் மற்றும் மறு பாதி மனித உடல் கொண்ட மிருகம் என்று வரலாற்றாசிரியர் பெரோசஸ் எழுதுகிறார். இவ்வாறாக அல்லாவும் ஓவன்னஸும் லூசிபரின் பாதாள லோகத்தில் இருந்து வந்த இரண்டு உயிரினங்கள் என்பதால் அவர்களுக்கு இரண்டு வலது கைகள் மற்றும் ஒரு கண் போன்ற விசித்திரமான உடல் பாகங்கள் இருப்பது ஒன்றும் ஆச்சரியத்திற்குரிய காரியமில்லை. நான் அதை எனது த டெவில்ஸ் பாடிஷாப் என்ற வீடியோவில் விளக்கியுள்ளேன். தயவுசெய்து அதை பாருங்கள். இவை எல்லாம் அல்லாஹ் தன் பக்தர்களிடமிருந்து மறைக்க விரும்பும் சில விஷயங்கள். சரி, இப்போ கடவுள் மொழியை குழப்பிய போது சாத்தான் மனிதர்களுக்கு புது மொழிகளை கற்பித்து கலகம் செய்தான். பதிலுக்கு கடவுள் என்ன செய்தார் தெரியுமா? அவர் பாரசீக வளைகுடாவின் கரைகளை சுமார் 150 கிலோமீட்டர் தூரம் பின் வாங்கச் செய்து அதன் கரையோரம் இருந்த சாத்தானின் புண்ணிய தலங்களை வறண்டு போகச் செய்தார். அவருடைய கோபத்திலிருந்து அல்லாவும் அரேபியாவும் கூட தப்பவில்லை. அந்நாட்களில் பசுமையாக இருந்த அரேபியாவையும் அவர் வறண்டு போகச் செய்தார். இதுதான் உண்மை நண்பர்களே. லூசிபர் என்ற சாத்தானுக்காக வேலை செய்யும் இந்த அல்லாஹ் யாரையாவது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? முதலில் நாம் கடவுளின் பெரிய திட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் மனிதர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபோது கடவுள் பாம்பாகிய பிசாசிடம் பின்னொரு நாளில் தான் ஏமாற்றிய பெண்ணின் வித்து அவன் தலையை நசுக்கும் என்று கூறினார். இயேசுதான் அந்த தீர்க்கதரிசனத்தின் நிறைவேற்றம். அதை விளக்க நான் சாத்தானின் தலையை நசுக்கிய ஸ்திரீயின் வித்து என்ற வீடியோவை உருவாக்கினேன். தயவுசெய்து அதையும் பாருங்கள். இதற்கிடையில் நான் இப்போது சொன்னதைப் பற்றி மக்கள் வாதிடுகிறார்கள், விவாதிக்கிறார்கள். சரி, நாம் என்னவோ முடிவில்லாமல் வாதிடலாம்தான். ஆனால் இயேசுவே அங்கு வரும்போது வாதங்கள் வீழ்ந்து போகும் நண்பர்களே.
இன்று இயேசு நூற்றுக்கணக்கான முஸ்லிம்களுக்கு கனவிலும் நேரிலும் தோன்றியுள்ளார். அவர்களின் சாட்சியங்கள் பல இணையதளத்தில் உள்ளன. தயவு செய்து அவைகளை பாருங்கள். இயேசு சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கூறுகிறார். விடுதலை பெறுங்கள், வாழ்க்கையை அனுபவியுங்கள். அதை கொடுத்த நமது பரலோக தந்தையான கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு எனது நல்வாழ்த்துக்கள்.